மூன்று லாவுக்கும் எந்தெந்த இடத்துல நாக்க மடிச்சு சொல்லணும் இருக்கு.
சரி சரி சரி.
அந்த மாதிரி இங்குங்கிறத அடி வயிற்றுல இருந்து சொல்லணும்.
ஓ இங்.
சொல்லுங்க.
ஆ இங் அப்படித்தாயா வரும் நீ வாங்க.
நம்ம 10 நாள் சோறு திங்காத மாதிரி சொல்றியாடா.
அட இங்க அப்படித்தாயா சொல்ல முடியாது.
நான் அடி நுண்ணி நாக்குல இருந்து சொல்ல சொல்லல, அடி வயிற்றுல இருந்து சொல்லுன்னு.
ஆ இங் அப்படித்தான் சொல்ல முடியும். நீ முக்குனா மூத்திரம் வந்துருமியா?
நான் முக்குரி நீ முக்குரியான்னு பாப்பமா?
எங்க முக்கியா பாப்பா?
கால் ரெண்டு அகட்டி வச்சுக்க.
ஆ கால் அடி அகட்டியா? என்ன இளநியா பிரயோஜனம் பண்ண போறீங்களா?
இல்லையா, அடி வயிற்றுல இருந்து வரணும்ல.
ஓஹோ.
நல்லா பாத்துக்க.
ஆ
இங்க்.
அத்தாடி இங்க். ஆ அங்க இருந்தாயா வருது?
அட, இன்னும் எதிர்பார்க்க பாரு, என்னைய பாரியா நளினம்.
ஆ, சரி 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 சரி.
இங்க்.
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 இது வேற எங்கேயோ படம் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். தப்பு தப்பா பார்க்குறீங்க.
நாபி கமலத்துல இருந்து வரணுமா உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும்.
ஓ ஓ சரி சாமி.
நல்லா பேசுறீங்க. யாரப்பனே
என்ன யாரையும் பிணையல, நீங்கள் என்னைய பிணையாம இருந்தா சரி.
நீங்க தவறாவே உச்சரிக்கிறீங்க. வந்து நான் உன்னைய பெணைய சொல்லையா?
நான் தவறாவே எப்பவுமே உச்சரிக்க மாட்டேன். ஆ
யார் அப்பனே?
ஓ யாருக்கு அப்பனே கேட்குறீங்களா?
ஆமா.
நான் இன்னும் யாருக்கு அப்பன் ஆகலை.
அட கிரகத்தை போடுறான்.
ஏன் என்ன முட்டு வச்சு என்ன கழட்டு பயல போட்டு கம்பு உணிக்கிட்டு திடுறேன்னா?
3 வயசா இப்ப என்ன அப்பனாங்களையா? சரி, நீங்க ஒருவேளை யாருக்கு அப்பனாவீங்க?
என் பிள்ளைக்கு.
சபாஸ்ரா. உன் பிள்ளைக்கு நீ தான் அப்பனா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உலகம் அறிந்த உண்மை. உங்க பிள்ளைக்கு நீங்க தான் பண்ணீங்கள.
ஆ நான் பெத்த பிள்ளை.
அது யார் பெத்த பிள்ளை? கையுடியா.
அறிவா பேசுறேனா சாமி?
உன்னை மாதிரி ஒரு மா மனிதனை இந்த உலகத்துல இதுவரை நான் பார்த்ததில்லை.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் தான்.
உலகங்கள் மொத்தம் 14.
சரி
பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், அகலோகம், தனலோகம், தபலோகம், சத்தியலோகம்.
சரி.
மேல 7.
ஏம்மா
அதல விதல நிதல ரசாதல சுதல பாதாளம்.
சரி.
இல்ல கீழே 7.
கீழே 7.
14 உலகத்துல ஒன்னே மாதிரி ஆளு நான் பார்க்கல.
அடே அப்பா.
எங்க அப்பா பிரம்மதேவன் தான் படைக்கும் தொழிலுக்கு கடவுள்.
சரி.
அவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு பொருளா படைச்சுக்கிருக்கார். ஒரு நாள் சிவபெருமானை பார்ப்பதற்காக கைலாயத்துக்கு போயிருக்கார்.
ஆ சரி.
போகும்போது முருகப்பெருமான் இருக்காரு. முருகப்பெருமானை கவனிக்கல அவர் போயிட்டார்.
ஆ சரி.
போயிட்டு திரும்ப வர்றார். முருகனுக்கு ஒரு கோபம், நம்ம உட்காந்துருக்கோம் நம்மளை மதிக்காம போறாரு இந்த ஆளு அப்படின்னு போயிட்டு வந்த பிரம்மனை கூப்பிட்டு, படைக்கிறையில எதன் அடிப்படையில படைக்கிற, அதுக்கு உண்டான தத்துவத்தை சொல்லு அப்படின்ட்டார்.
ஆஹா ஹா. சரி. ஆ ஆ சரி.
பிரம்மன் தெரியாம முழிச்சுக்கு நிற்கிறார்.
ஆஹா.
அப்பதான் கொட்டி சிறையில் அடைச்சிடறாரு.
சரி.
அடைச்சுட்டு இவர் படைக்கிற தொழில ஆரம்பிச்சுட்டார்.
ஆஹா.
அப்ப முருகனுக்கு என்ன தோணுதுன்னா, அவரவருடைய தொழிலைத்தான் நம்ம பண்றோம், ஆனா அவருக்கு நமக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கணும்.
ஆ சரி. ஆ சரி.
பிரம்மாவும் படைச்சாரு, நம்மளும் படைக்கத்தான் போறோம். அப்ப அவருக்கு நமக்கு என்ன வித்தியாசம்?
ஆ
மாம்பழம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
எல்லா பழத்துக்கும் கொட்டை உள்ளதே இருக்கும் மாம்பழம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா முந்திரி பழத்துக்கு பார்த்துருக்கீங்களா? கொட்டை வெளியில இருக்கும்.
ஏன் அது மட்டும் அப்படி?
வித்தியாசமா படைக்கிறாரா முருகன்?
ஓ
எல்லா மரம் செடி கொடியில பூரா தொட்டா சுருங்குமா?
ஆஹா.
ஆனா முருகன் வித்தியாசமா படைக்கணும், தொட்டா நீங்க தொட்டார் படைச்சார்.
ஆ ஆ
எல்லாமே பூமியை நோக்கி தான் காய்க்கு.
சரி.
மாங்காயில இருந்து தேங்காயில இருந்து எல்லாம் பூமியை நோக்கி தான் காய்க்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா வெண்டைக்காய் பார்த்திருக்கியா? கொத்தரங்காய் பார்த்திருக்கியா? பூரா நட்டமா நிக்க.
ஆ
ஏன் வித்தியாசமா படைக்கிறோம்? அப்ப முருகன் என்ன பண்ணாரு? வித்தியாசத்தை எதிர்பார்த்தாரு. ஆனா இப்பத்தேன் தெரியுது எங்க அப்பாவே உன்னைய வித்தியாசமா படைச்சிருக்காருன்னு.
என்ன எனக்கு நட்டமாக நிற்கிதா?
ஏன்
ஆ
இல்லை, எனக்கு சந்தேகம் தாங்க. என்னமோ இல்லை, எதுக்காக இந்த விஷயத்த சொல்றீங்க தெரியுமா?
இல்லை, நீங்க எதுக்கு எதுக்கு என்ன காரணம்?
நீ பிள்ளை வத்தம் சொன்னியே, ஒருவேளை நீ பிள்ளை பெற்றிருந்தால் எது வழியாக பெற்றிருப்பாய் என்று யோசிக்கிறேன்.
ஆமா. ஏயா சந்தேகம் பெத்ததுல போயிருக்கா? பெத்தது வந்து என் பொண்டாட்டி.
அப்ப ரொம்ப நேரம் கதை பேசுனா வெட்டியா போச்சா?
என்னது?
அப்ப பிள்ளை வத்தது யாரு?
பிள்ளை பெத்தது என் பொண்டாட்டி.
அப்ப நீ பிள்ளை பக்கல? அட வேங்கா வயல
ஏ நான் இரி, அப்புறம் நான் பெக்காம ஊர் பயில வைத்தாங்க.
பத்தியா பொண்டாட்டி வத்துச்சுன்னா
காரணமா இருந்தது நான் தானே.
பெத்தது யாரு?
பெத்தது என் பொண்டாட்டி. 10 மாசம் சுமந்து பெத்தது என் பொண்டாட்டி.
அப்ப பெத்த பொண்ணு அவளுக்கு தானே பிள்ளை சொன்னா, உனக்கு எப்படி தெரிஞ்சோம்?
நான் தானே வேலை பார்த்தேன்.
ஏ வேலை பார்த்தா சரி, பெத்ததா தானே.
பெக்காட்ட வேலை பார்க்காட்டினா இப்படியா பெப்பா?
என்னையா பெப்பா பெப்பான்னா எனக்கு புரியலையே,
சாமி புரியுற மாதிரி சொல்லவா?
சொல்லு.
அதுக்கு மேலே நோண்டி கேட்கப்படாது.
எனக்கு புரிஞ்சாத்தே நான் விடுவேன்.
ஓஹோ, 10 மாதம் சுமந்து பெத்தது என் பொண்டாட்டி, பெக்க வச்சது நான்.
ஆ வயிற்றுல எதுவும் உள்ள தள்ளினியா?
வகுத்துல உள்ளதல்லையா வேற எங்கிட்ட தள்ளுனேன்.
ஆ இல்லை, எப்பட பெக்க வச்சு வச்சுங்கிற என்னன்னு எனக்கு புரியல.
பெக்க வச்சனா வேலை பார்த்தையா, அதே போட்டுக்கிட்டு நோண்டிக்கிட்டே கேட்காம.
எனக்கு என்ன சந்தேகம்னா, உன்னுடைய உதவியாலும் உன்னுடைய மனைவியினுடைய ஒத்துழைப்பாலும்
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், இருட்டுக்குள்ளே பார்க்குற வேலை அது.
யார் யாரு
நானும் என் பொண்டாட்டி தான் அப்புறம் ஊரில் எல்லாத்தையும் கூட்டி வச்சா செய்வாங்க.
திருமணம் நடந்துருச்சு அன்று இரவு.
ஆமாம், முதல் இரவு அங்கேதான் இந்த சம்பவம் நடந்தது.
அங்கதான் இந்த சம்பவம் நடந்துச்சா? மிகப்பெரிய சம்பவம்.
ஆமாம் ஆமாம்.
இதை பத்தி நான் எதுவும் தேவசபையில் எதுவும் பேசலாமா?
பேன் எங்கே வேணாலும் பேசுங்க.
நாளைக்கு விருதுநகர் பஸ் ஸ்டாண்ட்ல தான் பேச போறேன்.
காலையில் போய் விருதுநகர் பஸ் ஸ்டாண்டில் பேசுங்க. பேசுங்க.
என்ன தெரியுமா பேச போறேன்?
ஆ சரி.
முதலிரவு நடந்துச்சுல, யார் யாருக்கு நடந்துச்சு?
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் தான்.
உனக்கும் உன் பொண்டாட்டி என்னன்னு எல்லாரும் தெரியும்டா.
ஆ தாலியை வாங்கினவங்களுக்கும் எதில் போய் முடிய போகுதோ நாசமாக போக தெரியலை.
தாலியை கட்டினவனுக்கு அங்கதான் சிக்கலே இருக்கு. தாலியை கட்டினவன் யாரு?
தாலியை கட்டினது நான் தான், என் பொண்டாட்டி.
தாலியை வாங்கினது யாரு? ஆக மொத்தம் எத்தனை?
ஆ 2 பேருக்கு முதல் இரவு.
அது ஓங்கனுக்கு, என் கணக்கு 4 பேர் வருது.
ஆ எப்படி? யார் யாரு?
தாலியை கட்டினது நீ தானே, உன் பொண்டாட்டி கட்டின இல்லை, 2 பேரும் உள்ள இருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
முத முடிச்சு போட்டவன் நீனு, ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
ரெண்டாவது முடிச்சு போட்டது என் தங்கச்சி, எங்கள் சொந்தக்காரவங்க.
மூணாவது முடிச்சு போட்டது அப்ப நீயும் உன் பொண்டாட்டி உங்க அக்கா உன் தங்கச்சி.
ஆ இன்னும் எல்லாரையும் கூட்டி வச்சு வேணா செய்ய சொல்லுங்களேன்.
நீதாடா தாலியை கட்டினவனும் தாலியை வாங்கினவனு சொன்ன.
தாலியை கட்டினவனா கணவன் மனைவி 2 பேருக்கு மட்டும் சாமி.
சரி, என்கிட்ட பிள்ளை பிறந்துருச்சு, அதுக்கு பெத்த பிள்ளைக்கு நீ ஒரு காரணம், அதனால உங்க பிள்ளைங்கிறீ.
பிள்ளை பிறந்துருச்சு. ஆமாம் ஆமாம்.
நீங்க போய் ஒரு மாங்கன்று வைக்கிறீங்க.
சரி, மாற்ற மாட்டேன்.
இப்ப நீ சொன்ன கருத்தை மாற்ற மாட்டேயே. நீ போய் ஒரு மாங்கன்று வைக்கிற.
சரி, மாங்கன்று வைக்கணும்னா முதல்ல போய் அந்த ஆமாம் சரி, மரத்துலேருந்து பூ வரும், பூவிலேருந்து பிஞ்சு, பிஞ்சிலேருந்து காய், காயிலேருந்து பழம், மாம்பழம்.
மாங்கன்று வைக்கணும்னா எது வரணும்? முதல்ல கண்டை வச்சுட்டீங்க. கண்டு பெரிய மாமரமாயிருச்சு. மரத்துல இருந்து முதல்ல என்ன வரும்? பூவுல இருந்து, பிஞ்சுல இருந்து, காயிலிருந்து என்ன பழம் வச்சது யாரு?
வச்சது நான் தான்.
அப்ப யாரு பழம்?
ஏயா வச்சது நான் தான், அதுக்காக ஏன் பழம்னா கொண்டு வைக்க முடியும்?
ஏ காரணம் யாரியா?
காரணம் நான் தான்.
பிள்ளை வர்ற காரணம் யாரு?
பிள்ளை வர காரணம் வந்து நான்.
அங்க வந்த பிள்ளை யாரு பிள்ளை?
அது வந்து என் பிள்ளை.
அப்ப இங்க வந்த பிள்ளை எப்படிடா மாம்பழமாக?
அது வந்து மாம்பழம் தான். ஏயா மாம்பழத்தை மாம்பழம் ஏன் பழம் ஏன் பழம் வித்தானே ஊரில் செருப்பை கட்டி வாயில் அடிக்க மாட்டாங்களா? மாம்பழத்தை மாம்பழம் தான் சொல்லி விற்க முடியும்.
அதுலதான் ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம் கேளு.
என்ன?
பழம் ஓம்பழம், ஆனா அந்த பழத்துக்கு பேர் மாம்பழம் அப்படி சொல்லணும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
இப்ப இந்த மாம்பழம் வர்றதுக்கு எதை கொண்டு வச்சீங்க?
மாம்பழம் வர்றதுக்கு மாங்கொட்டையை வச்சு,
மாம்பழம் வர்றதுக்கு வச்சது.
மாங்கொட்டை என் கொட்டையை கொண்டே வச்சு மூடிக்கிட்டு இரியா.
அப்ப ஓம்புள்ள வர்றதுக்கு வச்சதுக்கு
அட ஐயோ கடவுளே, நீ நோண்டி நோண்டி கேட்கும் போதே எங்கே வர்றேன்னு எனக்கு தெரியுதியா.
மாங்காய் மரத்துல மாங்காய் எல்லாம் தொங்குமா?
தொங்குது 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 தொங்குது
ஏ நல்லா பாடுறியா?
பாடுவேன்.
தேங்காய் மரத்துல தேங்காய் எல்லாம் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது
வெண்டைக்காய் செடியில வெண்டைக்காய் எல்லாம் தொங்குதா?
தொங்குது தொங்குது தொங்குது. ஐயோ ஐயோ,
நான் கூறு கட்டவன வெண்டைக்காய் எந்த ஊர்லடா தொங்கு?
ஆமாவோ நட்டமணிக்குமோ? சரி சரி, பேர் சொல்லுங்க சாமி.
என்னை யார் என்று தெரிகின்றதா? என்னுடைய நாமதயம் நாரதர் என்பார்கள்.
என்ன சொன்னீங்க? நாரதரா?
அடியே நாரதர் நானே தான்.
நீங்க தான் நாரதரா? எங்கேருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூர்ல இருந்து எங்க ஊருக்கு சேர்வங்கிறப்பட்டிக்கு என்ன இதுக்கு வந்தியா?
என்னடா இப்படிலாம் கேவலப்படுத்துறீங்க?
இல்லை என்ன விஷயமா அப்படி வந்து எனக்கு?
ககன மார்க்கமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே என்னுடைய கழகத்திற்கு ஏற்ற ஒரு இடமாக இது தெரிந்தது.
ஓஹோ, சரி சரி சரி.
அப்ப கொஞ்ச நேரம் கலகம் பண்ணிட்டு போலாமே.
நீங்க தான் நாரதர்.
அம்மா ஆசைகளை வெறுத்தவன்.
கல்யாணம் ஆயிடுச்சா? எப்படி ஆகும் கல்யாணம்?
ஏன்
இப்படி அடிச்சுக்கிட்டு தெரிஞ்சா?
நான் மேலே தூக்கி அடிக்கிறவன்
ஆ, இப்படி ஒரே நீட்டாக இப்படி அடிக்கப்படாது, சொல்லட்டி அடிக்கணும். கப்பு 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 கப்புன்னு இப்படி அடிக்கணும். இப்படின்னு இப்படி அடிக்கப்படாது.
இல்லைங்க, நான் எப்பவுமே வித்தியாசமாக தாங்க அடிப்பேன்.
அக்கில் மசூர் எடுக்கிறதுக்கு 2 ரூபா பிளேடு கிடையாது.
இது இறைவனுக்காக வைத்திருக்கக்கூடியது, அதெல்லாம் சொல்லலாமா?
இல்லைன்னாலும் அப்படியே சுத்தமாகத்தே வச்சிருப்பியா? மோடியா முதல்ல இங்கேயே இந்த கதினா அங்கேயே எம்புட்டோ தெரியலை. சரி இருக்கட்டும். கல்யாணம் ஆகலை, பொம்பளை சமாச்சாரம் இல்லை.
ஆசைகள் இல்லை. மண்ணாசி பெண்ணாசி பொருளாசி மூவாசி மறுத்தவன்.
ஓ, ஏன் என்ன காரணம்?
முன்னாடி எல்லாம் இருந்துச்சு, அப்ப கடைசியில் இதுதானா வாழ்க்கைன்னு வெறுத்து ஒதுக்குனது தான் அந்த ஆசைகள்லாம்.
இப்போ இல்லை. நீங்களா ஒதுக்கிட்டீங்களா இல்லை அதுவா ஒதுங்கிருச்சா?
வெறுத்து ஒதுக்கினேன்.
ஓ சரி விடுங்க, அதை போய் எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு. அப்பா அம்மா நல்லா இருக்காளே சாமி?
நரை திரை மூப்பு பிணி சாக்காடு.
ஆ, நிறைய என்ன?
நரைன்னா என்ன? நரைச்சு போறது.
ஓஹோ, சரி.
திரைனா கண்ணு தெரியாம போறது. மூப்புனா வயசாகி போறது.
ஆ சரி.
சாக்காடுங்கிறது சாவு. நோய்னா நோய் இல்லாம வாழ்றது.
ஓஹோ,
இது ஐந்தையும் வென்றவர்கள் நாங்கள்.
நீங்கள்.
எங்களுக்கு இறப்புங்கிறதே கிடையாது, பிணியும் கிடையாது, மூப்பும் கிடையாது.
ஓ,
நாங்கள தெய்வங்கள் இல்லையா?
நரைக்காது விரைக்காது, இல்லை எதுவுமே செய்யாதுன்னுங்கிறேன்.
நீ எல்லாம் ஒரு ஆண் பெண்ணுடன் சேர்ந்தால்தான் குழந்தை கருத்தை.
ஆமாம்,
நாங்கெல்லாம் பார்வையிலேயே கருவறை.
கை விடுங்க சாமி. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயத்தை சேர்வக்காரம்பட்டியில் சொல்லியிருக்கிய.
என்ன அம்மா?
பார்த்தாதான் பிள்ளை வரும். நீங்கள் பார்த்தா வரும், நாங்கள் ஓ பத்தான் பிள்ளை வரும், சும்மா வருமா? என்ன போய் நான் சொல்கிறது சரிதானே? நான் சொல்கிறது சரிதானே? சரி சரி போயிட்டு வாங்க. இந்த ஆளுக்கிட்ட போய் சொல்கிறேன் பாரு. ஐயோ சரி சாமி. இல்லை நான் கேட்குறேன், கேட்டால் கோச்சுக்க மாட்டேல.
இல்ல நீங்க கோவிக்காத அளவு கேட்டீங்கன்னா சந்தோஷம் தான்.
இல்லை என்ன காரணம், ஏன் கல்யாணம் ஆகலை? என்ன
ஏய் இப்ப ஆசை இல்ல வேணான்ட்டு. ஏன் தெரியுமா?
கேட்ட இரியா, என்ன கேட்டால் கோச்சுக்க?
இல்ல.
ஏன் எதுக்குன்னு விளக்கமாக இல்லை, நம்மளுக்கு தேவையில்லை.
சரி.
இருக்கா இல்லையா?
இல்ல.
ஏன் இல்லை? தூங்கும் போது அறுத்து விட்டாங்களா?
ஐயா இரண்டு மார்க்கம் இருக்கு.
ஆ
நான் எப்பொழுதுமே இறைவனை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கக்கூடியவன். எனக்கு குடும்ப வாழ்க்கை சரியா வருமா?
ஆ சரி, இது எதுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டே தெரியல, என்ன காரணம்?
பாட்டுக்கு நாரதன் பார்கள். ஒரு பாட்டை பாடும்போது ராகம் தாளம் தேவை, சுதியெல்லாம் தேவை.
ஆ
அதுக்கு இது தாளத்தை கையில் இருக்கக்கூடிய சப்ததாள கட்டையால் வாசிக்கிறேன்.
எங்கே உட்காந்துக்கிட்டே அடிப்பிய?
இன்னும் அடிக்க நின்று உட்காந்துலாம் இல்லையா, நடந்துகிட்டே.
ஆ நின்றுக்கிட்டியா? ஆளு பேர் வரும்போது அடிக்கலாமா? அது என்ன நாகரிகம் இல்லாமல் அது என்ன?
ஏன்னா ஆளுகளை பார்த்தா தாயா அடிக்கவே முடியும்.
ஆளுங்க பார்த்தா தானே.
அம்மா
எனக்கெல்லாம் யாராவது பார்த்தா கூச்சமாக இருக்கு சாமி, அதனால காட்ட பக்கம் போயிடுறது.
என்ன முட்டாப்பழ நீயே உன நீயானு ஒன்னா.
ஆ
இப்ப நாராயணனை பார்க்க போறேன்னா அவருடைய துதியை பாடி, நாராயணனுடைய துதியை பாடி போகும்போது இப்படி வாசிப்பேன்.
ஆஹா
சிவனை பார்க்கும்போது அவருடைய துதிக்கு ஒரு வாசிப்பு.
ஓ சரி சரி
ஆளை பார்த்தா தானே அப்புறம் சும்மா நாம்பாடு கடிச்சிக்கிட்டு இருந்தா என்ன சொல்லுவாங்க?
சரி சரி. இப்படியே ஆடிக்கிட்டே கிடக்க. இதெல்லாம் எங்கே வாங்கினது பூரா? இந்த இது பூரா ஆ
இது என்னுடைய தாய் சரஸ்வதியிடமிருந்து புறப்பட்டது. எதற்கு தெரியுமா?
என்னது அது?
ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என்னுடைய சிரசு ஆயிரத்தோடு சுக்குகளாக வெடிக்கும்.
ஓஹோ
அதற்காக என்னுடைய தாய் வெற்றி மாலையாக இட்டது.
ஆ ஆமாம்.
கையில 4 இடத்துல பூ கட்டியிருக்கீனா, இது எதுக்கு தெரியுமா?
என்ன காரணம்?
தலையில் ஒரு இடத்துல பூ சுத்தி இருக்கீனா ஏன்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன் என்ன காரணம்?
ஒரு மனிதனா ஆக மொத்தம் எத்தனைடா?
சரி.
5.
ஆ
ஒரு மனிதனாகப்பட்டவன் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவகை இலக்கணங்களை கற்றறிந்திருக்க வேண்டும்.
சரி. ஆ
மெய்வாய் கண் மூக்கு செவி ஐம்புலனுக்குள் தன்னை அடக்கிக் கொண்டு அதனுள் அடங்கி ஆள வேண்டும் என்பார்கள்.
ஆ சரி.
உதாரணத்துக்கு ஆமை பார்த்திருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
ஆமை. ஆமை என்ன ஆகும்னா ஊர்ந்து போய்கிட்டே இருக்கும்.
சரி.
ஏதாவது ஒரு ஜீவனை பார்த்துருச்சு வச்சுக்கவே, தன்னுடைய சின்ன ஓட்டுக்குள்ள 4 காலு ஒரு தலையை உள்ள இழுத்துக்கிறோம்.
ஆ ஆமாம். இழுத்துக்கிறோம்.
அது மாதிரிதான் மனிதன் ஐம்புலனை அடக்கி அதனுள் அடங்கி ஆள வேண்டும்.
ஆ
இது கேட்குதே அப்படிங்கிறக்கா இது பேச்சுல போயிடக்கூடாது, இது பார்க்குதே அப்படிங்கிற அது நோக்கத்துல போயிடக்கூடாது.
ஆஹா ஓ
அஞ்சையும் அடக்கி தெரிந்து உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறக்காக தான் அந்த இடத்துல பூ கட்டியிருக்கேன்.
ஓ எல்லாத்தையும் அடக்கி அமுக்கிக்கிட்டு கிடக்குறியா?
இந்த உலக தத்துவத்தை சொல்லிக்கிருக்கேன், அமுக்கிட்டு கிடக்குறீங்கிற
சரி இருங்க, நான் கேட்குறேன். கேட்டால் கோச்சிக்க மாட்டேல.
கேளு.
தூங்கும் போது கூட அந்த ஆசை வந்ததில்லை.
நான் சொல்லியே முடிச்சுட்டு எப்படி நேரம் நான் உன்கிட்ட சொல்லிக்கிருக்கேன். ஆசைகள் இல்லை.
ஏன் இந்த மாடு கீடு மிதிச்சிருச்சா?
இல்லை எனக்கு இல்லைங்கிறதுல நீங்க ரொம்ப வருத்தப்படுறீங்களே என்ன?
சரி விடுவோம். அப்பா பேர் என்னது?
பிரம்மதேவன்.
என்ன வேலை பார்க்குற?
நால்வகையோனி பெரிய நால்வகையோனி எழுவகை தோற்றம் 84 ஜீவராசிகள் எல்லாத்தையும் படைக்கிறது எங்கப்பா தான்.
சரி. மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது.
எங்கப்பா? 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 எங்கப்பா?
பனங்கொட்டை மாங்கொட்டை.
எங்கப்பா அது?
ஏன் கொட்டையை படைச்சாரு?
உன் கொட்டையை மட்டும் ஏன்டா எங்க அப்பா படைக்கிறான்? முட்டா
ஏன் கொட்டை இப்படி பேசாதீங்க. ஏன் கொட்டையை படைச்சாருன்னு கேட்குறேன்.
என்ன அது இருந்தா தாண்டா அது போலாம்.
சரி, கோழியை படைச்சது யாரு?
எங்கப்பா?
குஞ்சை படைச்சது யாரு?
ஏது?
கோழி குஞ்சு.
எங்கப்பா அது?
சாமி உங்கள் அப்பா கிட்ட சொல்லி நம்ம குஞ்சா லேசாக நீட்டி விட சொல்லுங்க சாமி, நல்லா இருப்பியா?
வாய்ப்புள்ள ராஜா, அது வாங்கிய வரமே அப்படித்தான்.
ஏன் ஏன் அப்படி உங்க அப்பனுக்கு மட்டும் வஞ்சாங்க?
ஓ,
ஒரு ஆளுக்கு மட்டும் நீளமா படிச்சு ஒரு ஆளுக்கு பூரா சுருக்கிட்டு ஏன் அப்படி வந்த? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நீட்டி விட்டான்.
அவனவன் செய்த வினையை அவனவன் தெரிகிறான்.
சரி, உங்க அப்பா கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா நீங்களாவது மனசு வச்சு இழுத்து விட்டு போங்க நல்லா.
என்ன சொல்ல? எங்களை பார்த்தா உனக்கு என்னன்றது தெரியுது? இறைவன் மாதிரி தெரியாம உனக்கு வேலை ஆக்குறவன் மாதிரி இருக்கா?
சரி விட்டு. வேற என்னை பத்தி?
உங்க பேரு என்ன?
என் பேர் வீரத்தேவன்.
பெருசா வீரமணி கிழிச்சுட்ட
இங்க வர்றதே ஒரு வீரன் தானே.
என்னையா அப்படி வீரம் பண்ண காட்டுக்கல?
ஏயா எங்க ஊரு சேர்வக்காரம்பட்டிக்கு வந்ததே பெரிய வீரன் தானேயா.
என்ன அங்கிருந்து வர்றது வீரமா?
ஆமா, நன்றி நன்றிங்கய்யா. ஆமா, அதனால இந்த இடத்துக்கு வந்தது, இந்த திரு சபைக்கு வந்தது ரொம்ப.
அப்பா பேரு, அம்மா பேரு, அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அப்பா பேர் நம்பி, நங்கை மோகினி, 7 பேர்.
சோத்துக்கு என்ன பண்ற?
சோத்துக்கு நல்லா வந்துடப்படா. சோத்துக்கு திணை விதைச்சிருக்கேன் பாருங்க.
என்ன அவர் எந்த கேள்வி என்ன திணை மட்டும் வச்சு?
திணை விதைச்சு நாங்கள் எப்பவுமே எங்கள் குடும்பத்தில் சோறெல்லாம் கிடைக்காது. எங்கள் கூட்டமே நக்குற கூட்டம் தான்.
இல்லை முகரை பார்க்கும்போது தெரியுது.
தேனும் தினைமாவும் எப்பவுமே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான்.
தேனை மட்டும் நக்குனா
தேனை மட்டும் நக்குனா எல்லாருமே அப்படித்தான், எங்கள் குடும்பமே அப்படித்தான்.
சரி என்னென்னமோ பண்ணிட்டு போங்க.
சரி, 2 பெண்கள்.
சரி உள்ள ஏதோ சத்தம் கேட்டுச்சே. ரெண்டு பொங்கல்.
பொங்கல் இல்லைங்க, பெண்கள்.
யார் யாரு?
ஏ நம்ம ஆள் ஒன்று,
நம்ம ஆளுன்னு என்ன ஏன்டா கணக்கில் சேர்க்கிற?
ஏன் ஆளு சாமி. அடுத்து என் தங்கச்சி வள்ளி.
ரெண்டு பெண்கள்.
ஆமாம்.
சரி வேற குட்டியாருங்க.
யாரை கூட்டியாரீங்களா? ஏன் என்ன கோமாளியா டோக்கன் கொடுக்குறவனா?
ஆரம்பத்துல நான் என்ன சொன்னேன்?
என்ன?
ஆசைகள் இல்லாதவன். இப்ப ஆசை இல்லாதவன் எதுக்கு கூப்பிடுவேன்?
ஓஹோ, சரி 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 சரி.
ஆசீர்வாதம் கொடுக்கத்தான். சரி இப்ப யாரு உங்க ஆள் இருக்கு நீங்கள் அதை கூப்பிடுறீங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த வர சொல்கிறேன்.
சரி அது வரைக்கும் நான் என்ன பண்ணேன்?
நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. வாமா வா. ஆத்தாடி நம்மளை தாண்டிட்டாலே. செல்லாம்.